அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று வரன் விவரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள் உருது முஸ்லிம் முதல் மண ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண் வரன்கள். உருது முஸ்லிம் முதல் மண ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 15153. மணமகன் பெயர் அசாருதீன், அத்தா பெயர் கவுஸ் மைதீன், அம்மா பெயர் ஷாகிரா, வயது 30, படிப்பு பிகாம், வேலை ஏர்போர்ட் மேனேஜர், வருமானம் 30,000, இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15178. மணமகன் பெயர் ரஃபீக், அத்தா பெயர் நாசர் அலி, அம்மா பெயர் ஃபரிதா பானு, வயது 33, படிப்பு BE, வேலை பிஸ்னஸ், வருமானம் 40,000, இருப்பிடம் கரூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 முதல் 28 வயதிற்குள் 12th ஆலிமா எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். எண் PNM 15188. மணமகன் பெயர் நசீர், அத்தா பெயர் நாசர், அம்மா பெயர் தில்ஷாத், வயது 31, படிப்பு ITI, வேலை மேனேஜர், வருமானம் 30,000, இருப்பிடம் சேலம். சொத்து விபரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் 12th any degree படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15203. மணமகன் பெயர் அபுதாகிர், அத்தா பெயர் ஷேக் நசீர், அம்மா பெயர் தில்சாத் பேகம், வயது 27, படிப்பு BE civil, வேலை சீனியர் இன்ஜினியர், சம்பளம் 40,000, இருப்பிடம் பெரம்பலூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15211. மணமகன் பெயர் முகமது ராசிக், அத்தா பெயர் முகமது மைதீன், அம்மா பெயர் ஜெரினா பீவி, வயது 27, படிப்பு பிடெக், வேலை அசிஸ்டன்ட் மேனேஜர், வருமானம் 65,000, இருப்பிடம் சிவகாசி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் BE any degree படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 18121. மணமகள் பெயர் அஃப்ராஜான், அத்தா பெயர் ஆதாம் பாஷா, அம்மா பெயர் தாரா, வயது 35, படிப்பு BSc MBA, வேலை பேங்க் மேனேஜர், சம்பளம் 50,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது வெளிநாட்டில் பணிபுரியும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18122. மணமகள் பெயர் எம் முபினா பேகம். அத்தா பெயர் முகமது அன்வர். அம்மா பெயர் முனிரா பேகம். வயது 34. படிப்பு பிகாம். வேலை டீச்சர். வருமானம் 15,000. இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் 12th any degree படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18123. மணமகள் பெயர் குமைரா. அத்தா பெயர் பாபு. அம்மா பெயர் வஹிதா. வயது 27. படிப்பு BA LLB. வேலை அட்வொகேட். சம்பளம் 60,000. இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE படித்த government job, police, doctor, engineer or advocate வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18124. மணமகள் பெயர் ஜெனிரா பானு. அத்தா பெயர் முகமது இஸ்மாயில். அம்மா பெயர் சுலேகா பேகம். வயது 25. படிப்பு BE CS. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். சம்பளம் 45,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் BE படித்த IT கம்பெனியில் வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18126. மணமகள் பெயர் ஷாஹின் முபினா. அத்தா பெயர் சையது ஹுசைன். அம்மா பெயர் அசினா ஜான். வயது 24. படிப்பு BSc CS MBA. வேலை மெடிக்கல் மேனேஜர். வருமானம் 25,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் BE அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த IT கம்பெனியில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 18550. மணமகன் பெயர் அக்பர் ஷெரீப். அத்தா பெயர் காசிம் ஷெரீப். அம்மா பெயர் சகீனா. வயது 43. படிப்பு 12th. வேலை ஓன் பிஸ்னஸ். சம்பளம் 45,000. இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18633. மணமகன் பெயர் அக்பர் அலி. அத்தா பெயர் அன்வர் அலி. அம்மா பெயர் பசிரா. வயது 31. படிப்பு டிப்ளமோ EEE. வேலை மேனேஜர். வருமானம் 30,000. இருப்பிடம் தேனி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் ஆலிமா படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18653. மணமகன் பெயர் மொய் அகமது. அத்தா பெயர் ஜாவித் அகமது. அம்மா பெயர் சாயிரா பேகம். வயது 31. படிப்பு BBA MBA. வேலை ப்ரொசீட் லீட். சம்பளம் 60,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் PNM 18709. மணமகன் பெயர் ரியாஸ்தீன். அத்தா பெயர் குத்புதீன். அம்மா பெயர் தில்சாத் பேகம். வயது 30. படிப்பு டிப்ளமோ. வேலை மொபைல் ஷோரூம் இன்சார்ஜ். சம்பளம் 27,000. இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை. மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18720. மணமகன் பெயர் சர்தார். அத்தா பெயர் ஷேக். அம்மா பெயர் ரிஹானா. வயது 28. படிப்பு பிகாம். வேலை கார் ஷோரூம். சம்பளம் 50,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் 12th any degree படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 12494. மணமகள் பெயர் ரோஷினி மகபூ. அத்தா பெயர் சாஜா முகைதீன். அம்மா பெயர் யாஸ்மின் பேகம். வயது 24. படிப்பு BSc. இருப்பிடம் தூத்துக்குடி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 12688. மணமகள் பெயர் அல்பாஸ் ஜெமி. அத்தா பெயர் ஜலாலுதீன். அம்மா பெயர் ரெஜியா பேகம். வயது 32. படிப்பு எம்டெக். வேலை இன்ஜினியர். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் BE MCA படித்த ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 12785. மணமகள் பெயர் ஜன்னத். அத்தா பெயர் ஷாஜகான். அம்மா பெயர் தில்சாத் பேகம். வயது 31. படிப்பு BBA MBA. வேலை பிரைவேட் பேங்க். வருமானம் 18,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் BE படித்த சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 12787. மணமகள் பெயர் ஜாஸ்மின். அத்தா பெயர் அமானுல்லா. அம்மா பெயர் மும்தாஜ். வயது 30. படிப்பு MA MEd. வேலை ப்ரொஃபசர். வருமானம் 20,000. இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 12805. மணமகள் பெயர் சஃபானா பானு. அத்தா பெயர் முகமது அஸ்ரப். அம்மா பெயர் பல்கிஸ் பானு. வயது 30. படிப்பு BE ECE. வேலை குவாலிட்டி அனாலிசிஸ். வருமானம் 25,000. இருப்பிடம் செங்கல்பட்டு. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் BE படித்த ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.